ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாட்டர்டே ஈவினிங்க்கான வீடியோ தான். இப்போ வந்து ஒரு ஈஸியானது, ஒரு 2 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த டிஷ் எப்படி செய்கிறதுன்ட்டுன்னு. இருந்தாலும் தெரியாத பிகினர்ஸ்க்காக நான் இது போட்டுக்கிறேன் இந்த வீடியோவை. பேச்சுலர்ஸாக செஞ்சு பார்க்கலாம், என் குழந்தைங்க கூட இதை வந்து செஞ்சு பார்க்கலாம். அதாவது ஈஸியாக இருக்கும். இது எப்படின்னா, பொட்டுக்கடலையை வந்து நான் ஒரு பேக்கெட் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். எனக்கு வந்து நான் இதில் நாட்டு சக்கரைலையும் செஞ்சுருக்கேன். பட் வந்து எங்கள் வீட்டில் வந்து நாட்டு சர்க்கரை அவ்வளோவா பிடிக்காது. எனக்கு அந்த பிடிக்கும், பட் வெள்ளை சர்க்கரையில் தான் பிடிக்குன்னுவார். சரி, அதனால தான் வந்து ஒயிட் சுகரில் செய்கிறேன். பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் ஏலக்காய் 2 போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு சுகர் போட்டுக்கிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. இதை நம்ம ஸ்டோரும் பண்ணி வைக்கலாம். அதாவது ஒரு வாரம் வரைக்கும் நம்ம பாக்ஸில் போட்டு வச்சு டெய்லி குழந்தைங்களுக்கும் நீங்கள் 1-2 கொடுத்துட்ருக்கலாம். ஸோ ஹெல்த்தியான டிஷ்ஷு தான். ஸோ செஞ்சு பார்க்கலாம் நீங்கள் வீட்டில். இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் இந்த புல்லட் இதில் தான் நான் அரைச்சிக்கிறேன். இதை நல்லா அரையுது இந்த மிக்சி. நான் வந்து இப்போ ட்ரை பண்ணதுலேருந்து ஒரு 2 நாள் மாவும் அரைச்சி பார்த்தேன், நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் அரைச்சிட்டு இது முந்திரி திராட்சை, இது வந்து வேறு ஏதாவது ஆப்ஷனல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அதில் போட்டுக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. அதை வந்து நல்லா அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா கிளற மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இதை நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து என்கிட்ட நெய் பேக்கெட் ஒன்று தான் இருக்குது, வாங்கலை. அதனால் வந்து நான் இருக்கிற நெய்யிலே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், அதுக்கு தேவையானது. ஏன்னா நிறைய பவுட்ரு கொட்டிட்டோன்னா அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நெய் தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, கொஞ்சமாக மாவு போட்டுட்டு ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு அந்த நெய்க்கு பிடிக்கிற அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். அந்த 10 ரூபாய் பேக்கெட் தான். நாங்கள் பெரிய நெய், ஏன்னா நானும் சாப்பிட மாட்டேன், அவரும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட மாட்டாங்க நெய் போட்டெல்லாம் எதுலேயும். அதனால் வந்து நாங்கள் நெய் பாட்டில்லாம் வாங்குறதில்லை. இந்த சும்மா இந்த 10 ரூபாய் நெய் வாங்கிட்டு அதை ஒரு 10 பேக்கெட் மாதிரி வாங்கி வச்சுப்போம் மாதத்துக்கு. அதில் ஏதாவது ஸ்நாக்ஸு அந்த மாதிரி ஏதாவது செய்கிறதா இருந்தால் அப்போ போட்டுக்கிறது, அவ்வளோதான். வேறு எதுக்கும் நாங்கள் யூஸ் பண்ண போகிறது இல்லை. அப்புறம் நான் நல்லா நெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக, ஃபுல்லாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, ஏன்னா அது சூடாக வேறு இருக்கும், அதனால ஒரு டீஸ்பூன் வச்சு கலரிக்கோங்க. நல்லா கலரும் போதே உங்களுக்கு அந்த ஒரு பதம் மாதிரி வந்துடும், ஒரு கெட்டி பதம் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இன்னும் வந்து கொஞ்சம் கை வச்சு சூடாக ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா இப்படி பிடிச்சி பார்த்தா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடணும். அந்த பதத்துக்கு வந்து, ஏன்னா தண்ணி இதில் எதுவுமே ஊற்றக்கூடாது, நெய்யில் மட்டும் தான் நம்ம செய்ய போகிறோம். அப்படி தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது கெட்டு போயிடும், அதாவது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. நான் இப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் செய்கிறேன், இருந்தாலும் நெய்யில் தான் செய்கிறேன், தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாமல். ஸோ அழகாக நீங்கள் இப்படி பிடிச்ச உடனே உருண்டை வந்துடும். ஸோ இதே வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.